லாரிகிட்னு சொன்ன உடனே பலருக்கும் ஞாபகம் வர்றது ரெயின்போ லாரிகிட் தாங்க. இதுக்கு காரணம் இவற்றோட வண்ணமயமான மற்றும் வசீகரமான தோற்றம் தான். ரெயின்போ லாரிகிட் ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்டது. ரெயின்போ லாரிகிட்டுகள் அவற்றோட சுற்றுச்சூழல் அமைப்பின் ஆரோக்கியத்துல முக்கிய பங்கு வகிக்குது. அவை தேன் மற்றும் மகரந்தத்தை உட்கொள்றதால பல பூர்வீக தாவரங்களுக்கு, குறிப்பா யூக்கலிப்டஸ், பாட்டில் பிரஷ் மரங்கள் மற்றும் சவுக்கு மரம் போன்ற முக்கியமான தாவரங்களுக்கு மகரந்த சேர்க்கையாளரா செயல்படுது. தேனீக்கள், பட்டாம்பூச்சிகள் போலவே இவை மகரந்தத்தை ஒரு பூவுல இருந்து இன்னொரு பூவுக்கு மாற்றுதுங்க. இப்படி தாவரங்களுக்கு இனப்பெருக்கம் செஞ்சு பல்லுயிரியலை பராமரிக்கவும் சுற்றுப்புற சமநிலைக்கும் பெரிய பங்காற்றுதுங்க. கூடுதலா இவற்றோட இருப்பு மற்ற வனவிலங்குகளை ஈர்க்குது. மேலும் இயற்கை உணவு சங்கிலியில சமநிலையை வச்சிருக்க இது ரொம்பவும் உதவுது. பழங்கள் மற்றும் எப்பவாவது பூச்சிகளை உட்கொள்றதன் மூலம் இவை விதை பரவல் மற்றும் பூச்சி கட்டுப்பாட்டுக்கு கூட உதவுதுங்க. லாரிக்கிட்டுகள் மற்றும் பிற தேன் உண்ணும் பறவைகள் இல்லைன்னா பல தாவர இனங்கள் உயிர் வாழ போராடுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த வண்ணமயமான பறவைகள் அவற்றோட இயற்கையான வாழ்விடங்களை சமநிலையில வச்சிருக்க ஒரு முக்கியமான உயிரினமா இருக்குங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.